நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 20ஆம் தேதி புதன்கிழமை. தூயவர் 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 எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவர் என்று ஆண்டவரை புகழ்ந்து போற்றுகிற மாட்சிப்படுத்துகிற இடத்தில் நாமும் நின்று கொண்டிருக்கிறோம். விண்ணக அரியணையை சூழ்ந்திருந்து ஆண்டவரை துதிக்கிற அந்த தூயவர் கூட்டத்தைப் போல நாமும் ஆண்டவருக்குள் இணைந்து ஆண்டவரை தூயவர் என்று பாடி புகழ்வோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
இன்று திருப்பாடல் 150 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவி வார்த்தையாக தூயவர் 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 எல்லாம் வல்ல ஆண்டவர் என்கிற வார்த்தைகளை நாம் உரைக்கிற போது தூயகத்தில் உறைந்திருக்கிற அந்த தெய்வத்தை நாம் புகழ்ந்து பாடுகிறோம். அதற்கு கைமாறாக அவர் நமக்கு தூய ஆவியாரை அனுப்பி நம்மை நிறைத்து ஆசிர்வதிப்பார். இந்த நல்ல தெய்வத்தினுடைய இரக்கம் நிறைந்த அரியணையில் நாமும் இணைந்து மகிழ்ந்து பாடுவோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
மகிழ்ச்சி மிக்க இறை புகழ்ச்சிதான் வாழ்வின் இறுதி நோக்காகும் என்று நமக்கு உரைக்கப்பட்டிருக்கிறது. எங்கு மகிழ்ச்சி உள்ளதோ அங்கு இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து படைப்புகளோடு இணைந்து மகிழ்ச்சி பண் பாட நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த திருப்பாடலினுடைய ஒவ்வொரு வரிகளும் இந்த ஆழமான உண்மையை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. ஆகவே இறை உணர்வோடு நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி படைப்புகளோடு இணைந்து படைத்தவரை துதிக்கிறோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது எல்லையில்லாத அவரது மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள் என்று. அவருடைய எல்லைக்கு முடிவே இல்லை. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், துவக்கமும் முடிவும் இல்லாதவர். அவரை துதித்து பாடுகிற போது அவரே நம்முடைய முடிவை துவக்கமாய் மாற்றுவார். இந்த நல்ல தெய்வத்தை பாடி புகழ்வோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
வெறுமையாய் ஆண்டவரை புகழ்வது அல்ல, சிலம்பிடும் சதங்கையுடன் கலீரனும் தாளத்துடன் ஆண்டவரே, உயிர்களே, அனைத்து படைப்புகளே ஆண்டவரை புகழ்ந்திடுங்கள் என்கிற அழைத்தலோடு நாமும் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாழிசைத்து மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து ஆண்டவரை புகழ்ந்து பாட அழைக்கப்படும் இந்த வேளையில் இறைவனை என்ன செய்து நாம் உயர்த்தினாலும் அதற்கு ஈடாகாது என்கிற உணர்வோடு ஆண்டவரை உள்ளத்தால் இணைந்து பாடுவோம்.
தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர். தூயவர் தூயவர் தூயவர், எல்லாம் வல்ல ஆண்டவர்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். படைப்புகளோடு எங்களையும் உயர்ந்த படைப்பாய் எங்களுக்கு வாழ்வளித்தீரே. உம்முடைய படைப்பின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்த ஆற்றலும் பெலனும் தந்தருளும். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.